அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம்.
மூத்தானவங்களுக்கு வந்து போய் பார்க்குறோம். பின்தொடர்றவங்களுக்கும் ஜனாசா தொழுகைக்கும் இரண்டு உஹது மலை அளவு நன்மை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பெண்களுக்கு நிறைய ஜனாசா தொழுகையும் வைக்கிறது இல்ல, பின்தொடர தொடர வாய்ப்பும் கிடைக்கிறது இல்ல. அப்போ அவங்களுக்கு என்ன நன்மை?
சகோதரி என்ன கேட்கிறாங்கன்னா, ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்று அடக்கம் தொழுகை முடித்து விட்டு அடக்கம் செய்யக்கூடிய நேரம் வரைக்கும் இருந்தா அவங்களுக்கு ரெண்டு கீராத் நன்மைன்னு ஹதீஸ்ல வருது. தொழுகை வரைக்கும் இருக்கிறாங்க, அடக்கம் செய்யற வரைக்கும் இல்லை, அவங்களுக்கு ஒரு கீராத்து அப்படின்னு ரசூலா சொன்னாங்க. ஒரு கீராத்துனா என்னன்னு சொல்லும் பொழுது உஹது மலை தான் கீராத்துன்ற வார்த்தையில நான் சொல்றேன்னாங்க. ஒரு ரெண்டு உஹது மலையை வந்து முழுசா இருக்கிறவங்களுக்கும் ஒரு கீராத் என்பது தொழுகையில கலந்துக்கிற நபர்களுக்கும் இருக்குது. இப்போ பெண்கள் வந்து ஜனாசாவை பின்தொடர்ந்து நம்ம போறது இல்லையே என்ற கருத்தை தான் அவங்க கேட்கிறாங்க. ஆனா இந்த ஹதீஸ்ல எப்படி வருதுன்னா, ஜனாசாவை பின்தொடர்ந்து போகக்கூடிய பெண்கள் இருக்காங்கல்ல, நாங்க தடுக்கப்பட்டோம், பலம் யாசிம் அலைனா, ஆனால் அந்த அளவுக்கு தடுக்கப்படலை அப்படின்னு ஹதீஸ்ல இருக்கு. பெண்கள் வந்து ஜனாசாவுக்கு பின்தொடர்ந்து போகக்கூடியதுல கட்டாயமா வரக்கூடாதுன்னு சொல்லலையாம், வர்றவங்கள தடுக்காம இருந்திருக்காங்க, வர்றவங்கள தடுக்காம இருந்திருக்காங்க. ஆனால் ரசூலா த தடுத்தாங்கன்னு இருக்கு. பெண்கள் வரக்கூடாதுன்னா வரக்கூடாதுதான், ஆனா வலியுறுத்தி தடுத்தாங்களான்னா இல்ல. அந்த வாசகம் ஹதீஸ்ல இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை பின்தொடர்ந்து வரக்கூடாது என்றார்கள், ஆனால் வலியுறுத்தி என்ன செய்யல, எங்களை தடுக்கவில்லை என்று ஹதீஸ் புகாரில இடம்பெற்றிருக்கு. அப்ப இதனுடைய கருத்து என்ன? பெண்கள் போகாம இருப்பதுதான் சிறப்பு. பெண்கள் ஜனாசாவை பின்தொடர்ந்து போகாம இருப்பதுதான் சிறப்பு. ஏன் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தா ஒரு விளக்கம் சொல்ல முடியும். ஹதீஸ்ல அதுல விளக்கம் வரவில்லை என்றாலும் கூட ஒரு விளக்கம் நம்ம யோசிச்சா விளங்கிடலாம். ஒரு ஆண் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டு போறது போல ஒரு பெண் உணர்ச்சியை சீக்கிரமா கட்டுப்படுத்த மாட்டாங்க. ஒரு பெண் என்ன என்பது எப்படி இருப்பாங்க, உணர்ச்சிக்கு சீக்கிரமாக பலியாகக்கூடியவங்களா பெண்கள் இருக்கிறாங்க. கொஞ்சம் அழாதீங்க, பக்குவமா வாங்கினா அழுதுட்டு கூட மகங்காரம் வந்துருவாங்க. பெண்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது என்ன பண்ணுவாங்க, அழுது புலம்பி ஊர்ல தெருவில் உள்ள எல்லாரையும் பார்த்து அவங்களையும் அழ வச்சு ஒரு ஒப்பாரி மாதிரி ஆயிரும். அது போகக்கூடிய நிலையில எப்படி ஆயிரும்னா, ஒரு ஊர்வலம் வந்து நம்ம ஆண்கள் போறது போவோம் வருவோம் ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஆயிரும்.
பெண்கள் அழுதுட்டு ஒரு பத்து பேர் வந்து அழுதுட்டு போனாவே என்னாச்சு, அவ்வளவு அழுதுட்டு போனாங்களே, யார் இறந்தா யார் இறந்து போனாங்க அப்ப ஊர் முழுக்க கேட்கிற மாதிரி ஆயிரும். சில பேர் ஒப்பாரியும் வச்சிருவாங்க. ரசூலா தடுத்தாங்கல்ல, ஒப்பாரி வைக்காதீங்க, இந்த நாவுல தான் அல்லாஹ் கட்டு குற்றம் பிடிக்கிறான், அந்த கண்ணுல தண்ணீர் வர்றது அல்லாஹ் குற்றம் பிடிக்கல. கண்ணீர் என்பது இரக்கம், இரக்க உணர்வு அல்லாஹ் அடியார்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறான், ரஹமத் அதுன்றாங்க. கண்ணீர் விட்டு அழுகிறதுலாம் ஊக்குவிக்கிறாங்க. வாயினால் சொல்லக்கூடிய வார்த்தையை நீங்க பார்த்து பேசுங்க, அது வந்து அல்லாஹ் பொருந்தி கொள்ள மாட்டான்றாங்க. தன்னுடைய மகன் இப்ராஹிம் இறக்கக்கூடிய நேரத்துல கூட சொன்னாங்க, வலா நகூலுமா யர்தா ரப்புனா, அல்லாஹ் பொருந்தி கொள்ளாத வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன்றாங்க ரசூல்லா. நான் சபரா இருப்பேன், ரொம்ப கண்ணீர் வருது, ரொம்ப கவலையா இருக்கு, ஆனா அல்லாஹ் பொருந்தி கொள்ளாத வார்த்தை என் வாயில வராது அப்படின்றாங்க ரசூல்லா. அதனால பெண்கள் இடத்துல சர்வசாதாரணமாக வாயில இருந்து அந்த மாதிரி வார்த்தை இப்போ கூட நடைமுறையில இருக்குல்ல. அல்லாவுக்கு என் புள்ளதான் கிடைச்சானா ஊர்ல உள்ள பிள்ளையெல்லாம் கிடைக்கலையான்றாங்க. இவங்க புள்ளை இறந்து போனதுக்கு மற்ற பிள்ளையெல்லாம் இறந்து போகணுமா? அல்லாவுக்கு என் கணவர் தான் கிடைச்சானா ஊர்ல மத்தவங்களாம் கென கணவர்லாம் உயிரோட இருக்கிறானேன்றாங்க. அப்ப மற்ற கணவர்லாம் செத்து போயிடணுமா என்ன? அவ வந்து தக்தீரை மறந்து விதியை மறந்து என்ன செய்யறாங்கன்னா வாயிலிருந்து வார்த்தைகளை விட்டுறாங்க. அதனால இஸ்லாம் என்ன செய்யுதுன்னா, இத நம்ம ஹதீஸ்ல இந்த விளக்கம் வரல, பெண்களுக்கு இந்த மாதிரி தடுத்தார்கள், வலியுறுத்தி தடுக்கல என்ற வாசகம் மட்டும்தான் வந்திருக்கு. ஆனால் இதுதான் காரணமா இருக்க முடியும்ன்றது நம்ம நடை நடைமுறையை பார்க்கக்கூடிய நேரம், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலேயே பார்க்கக்கூடிய நேரத்துல இதுதான் இருக்கும் என்றதை நம்மளால பார்க்க முடியுது. சரி, இப்போ பெண்களா இருக்கக்கூடியவங்க நமக்கு அந்த வாய்ப்பு போகுதே அப்படின்றாங்க. இப்போ என்ன செய்யலாம்னா, ஜனாசா தொழுகையை நீங்க பெண்களா சேர்ந்து நீங்க தொழுதரணும். அந்த நன்மையை நீங்க அடைவதற்காக உங்க பின்தொடர்ந்து வரக்கூடிய வாய்ப்பு தானே உங்களுக்கு கிடைக்கல. நீங்க ஒரு பெண்களா சேர்ந்து கொண்டு நம்ம உஹது மலையினுடைய நன்மையை நமக்கு மிஸ் ஆகுது என்று கருதி நீங்க அங்க தொழக்கூடிய வாய்ப்பு பள்ளி வாசல்லையோ அல்லது வீட்டுல தொழக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி யாருன்னா தடுத்தாங்கன்னா நீங்கள் ஒரு பத்து இருபது பெண்கள் சேர்த்து தனியாக என்ன செய்யலாம், வீட்டுல தாராளமா தொழுதுடலாம். தொழுகிறதுக்கு எந்த தடையும் இல்லை. அப்ப அந்த மாதிரி தொழுகையில நம்ம ஈடுபடுத்தி கொண்டு அந்த முடிந்த உண்டான நன்மைகளை நம்ம அடைய முயற்சிக்கணும். ஏன்னா மார்க்கத்துல அது ஒரு பின்தொடர்ந்து வர்றது சிறப்பில்லாத காரியமாக பெண்களுக்கு சொல்லப்பட்ட காரணத்தினால் அதை நம்ம இந்த மாதிரி நன்மைகள் அடைஞ்சிடணும். வேற வேற நன்மைகளை இஸ்லாம் கூறிய அந்த விஷயங்களை நம்ம நன்மை அடைய முயற்சிக்கணும்.